Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கோடீஸ்வரியோ ராஜலட்சுமியோ சூர்யா வாழ்க்கையும் மகா வாழ்க்கையும் தொடங்கணும் அப்படின்றதுக்காக பிளான் போட்டு குடும்பத்தில் இருக்க எல்லாருமே கோவிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் இவங்க ஒரு பிளான் போட்டால் கடவுள் ஒரு பிளான் போடுறாரு இல்லையா? எல்லாருமே திரும்ப வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம மகாவும் சூர்யாவும் எந்த நிலைமையில இருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப புலம்பிட்டே மனசுக்குள்ள ஒரு போராட்டத்திலேயே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சித்ராவும் கௌதமும் ரொம்பவே டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஐஸ்வர்யாவை எப்படியாவது ஒழிச்சு கட்டணுமே, அந்த வைத்தியரை பார்த்துட்டு போய் பேசிட்டு வரணும்டா அப்படின்ற மாதிரி சித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ஐஸ்வர்யா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. வைத்தியர்கிட்ட போனா நான் பைத்தியம் மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறேன்னு தெரிஞ்சிருமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சித்ரா இருந்துட்டு கண்டிப்பா வைத்தியரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சித்ரா இருந்துட்டு எப்படியாவது ஐஸ்வர்யா பண்றதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக வைத்தியரை பார்க்க போறாரு. ஏதாச்சும் மாத்து மருந்து இருக்குதா அப்படின்னும் கேட்க போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு எப்படியோ நம்ம மாட்டிப்போம், எதுலையாச்சும் நம்ம மாட்டிக்காம தப்பிச்சே ஆகணும், இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மகாக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றதுக்காக மகாக்கு கால் பண்றாங்க. ஆனா மகா இருந்துட்டு ரொம்பவே பிஸியா இருக்காங்க இல்லையா, அதனால மகா இருந்துட்டு போனை எடுக்கவே மாட்டாங்க. திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா மகா போனை எடுக்கவே மாட்டாங்க. கடைசியா கோடீஸ்வரிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நம்ம கோடீஸ்வரியும் போனை எடுத்து, என்ன ஐஸ்வர்யா, என்ன ப்ராப்ளமா, ஏதாச்சும் அந்த சித்ரா ஏதாச்சும் பண்றாளா உன்ன, என்ன ஏதாச்சும் சொல்லுமா, அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் நானு அப்படின்ற மாதிரி கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்றாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு, மா கொஞ்சம் நான் சொல்ற வரைக்கும் நீ கேளுமா, நீ படுக்க படப்படன்னு பேசிட்டே போற, எதுக்காகமா இப்படி பேசுற, நான் சொல்ற வரத்தை கொஞ்சம் கேளுமா, இப்போ நான் பைத்தியம் மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கு தெரிய போகுது, இப்போ எங்கேயோ வைத்தியரை பார்க்க போறாங்களாம், அந்த வைத்தியரை பார்த்தா கண்டிப்பா நான் நடிக்கிறதா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இப்போ ஏதாச்சும் பண்ணுமா, நான் மகாக்கு கால் பண்ணா ஆனா மகா போனவே எடுக்க மாட்டேங்கிறா, என்ன பண்ணிட்டு இருக்காவ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிடி, அவ ரொம்ப பிஸியா இருப்பா போல, அவ முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுவா, நான் இந்த விஷயத்த என்னன்னு பாக்குறேன் அப்படின்ற மாதிரி கோடீஸ்வரி ஒரு பக்கம் சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் சூர்யாவும் ஒரு பக்கம் ஐஸ்வர்யாவும் ஒரு பக்கம் மகாவும், இவங்க மூணு பேரையும் நினைச்சு நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா குழப்பத்துல இருக்காங்க. யார் வாழ்க்கையை இப்ப காப்பாத்துறதுன்னு நினைச்சியே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜலட்சுமி இருந்துட்டு, கோடீஸ்வரி இப்ப என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க குசு குசுன்னு பேசுறத பார்த்துட்டு தாத்தாவும் பாட்டியும், என்ன நீங்க காலையில இருந்து உங்க ரெண்டு பேரும் நடவடிக்கை சரியில்லை, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு போலான்னா வீட்டுக்கு வேணான்றீங்க, வீட்டுல என்னதான் இருக்கு, எப்படி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க வீட்டுல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோடீஸ்வரி அவங்க வீட்டுக்காரர் இருந்துட்டு, ஆமா கோடீஸ்வரி, நீ காலையில இருந்து ஒரு மார்க்கமா தான் இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ஆளுக்கு ஒரு பக்கம் எழுந்துக்கிறாங்க. நம்ம பிரபா இருந்துட்டு, ஆமாம்மா நீங்களும் அத்தையும் காலையில இருந்து ஒரு மாதிரியாவே இருக்கீங்க, எதனால அப்படி இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபன்னா கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட கோடீஸ்வரி பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, பயங்கரமா நான் கோவத்துல இருக்கேன், அப்புறமா எதனா சொல்லிட போறேன், அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு அவங்க வீட்டுக்கார பார்த்து கேட்கவும் தாத்தாவும் பாட்டியும் என்னாச்சுமா, எதுக்காகமா கோவப்படுற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐயா ஒன்றும் இல்லை ஐயா, சும்மா தலை வலிக்குது ஐயா, அதனாலதான் அப்படி இருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா வாழ்க்கையை எப்படியாச்சும் காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நம்ம சித்ரா இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க அந்த வைத்தியர்கிட்ட. தெரிஞ்சுக்கிட்ட உடனே இந்த ஐஸ்வர்யாவை சும்மாவே விடக்கூடாது, எங்களை இவ்வளோ நாளா ஆட்டி படைச்சிட்டு இருந்தாலே இவளுக்காக நான் இப்படி பயந்துட்டு இருந்தேனே, என்ன நினைச்சாவே எனக்கு அசிங்கமா இருக்கு, அவளை ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு துரத்தணும், வாடா கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம கூட்டிட்டு வீட்டுக்கு வேகமா போறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இருந்துட்டு தெரிஞ்சுக்குமோ என்னை பத்தி தெரிஞ்சுக்குமோ தெரியாதோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு டென்ஷன்ல இருக்காங்க. வந்து என்ன பண்ண போறாங்களோ தெரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே குழப்பிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சித்ராவும் கௌதமும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா பயங்கரமா கத்துறாங்க. இதெல்லாம் நம்ம சித்ரா கத்துறத நினைச்சிட்டு ஐஸ்வர்யா இருந்துட்டு கண்டிப்பா இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் இப்படி கத்துறாங்க, சமாளிப்போம், நம்மளால முடியாதா, சமாளிப்போம் போய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு சமாளிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ஆனா ஐஸ்வர்யால சமாளிக்க முடியல. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இருந்துட்டு, ஆமா நான் நடிக்க தான் செய்யறேன், நீங்க எனக்கு ஜூஸ்ல மருந்தை கலக்கிறதுக்கு ஆளை வைப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, உங்களை நான் சும்மா விடணுமா அப்படின்ற மாதிரி பயங்கரமா கோவத்தோட சித்ரா கிட்ட சொல்லவும், இங்க பாருடி, நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யாவை சித்ரா இருந்துட்டு பயங்கரமா திட்டிட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு சித்ராவையும் கௌதமியும் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.